Hi friends, welcome to my channel. Today my சமையலில் ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான evening snacks recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கோதுமை மாவு வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நான் பவுட்ரு அரைச்சி எடுத்துட்டேன். இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கோதுமை மாவு கூட பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு ரவை. ரவை பார்த்திங்கன்னா நல்லா சன்னமாக எடுத்துக்கோங்க. அப்படி ரவை கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெய் கூட இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்குவோம். ரவை, கோதுமை மாவு, பட்டர்லாம் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இது கூடவே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சுகர், இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இதில் எள்ளு பார்த்திங்கன்னா ஓமம்லாம் சேர்த்துருக்காங்காட்டி வாசமும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சுகர் சிரப்பு எல்லாமே சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் அரைக்கப் அளவுக்கு பால் பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்சுருக்கோம். அது இதில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு நம்ம எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு பாருங்கள் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டோம். நம்ம இதில் பார்த்திங்கன்னா பால் சுகர்லாம் ஆட் பண்ணியிருக்கங்காட்டி கையில் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒட்டும். ஸோ கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு சேர்த்தும் போது நமக்கு கையில் நல்லா ஒட்டாமல் வரும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் மூடி போட்டு அப்படியே வச்சுருந்தேன். ரவை பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். இதுலேருந்து ஒரு பாதி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சப்பாத்தி போடுற பலகையெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது நம்ம லைட்டாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசான அழுத்தத்தோடு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் பாருங்கள் தேய்ச்சிருக்கேன். இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரவுண்டு ஷேப்பில் நான் எடுத்து வச்சிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருந்தோம், எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு இதில் சேர்த்திடுவோம்.
லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா திருப்பி போட்டதில் பாருங்கள், நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். நல்லா முறுமுறுன்னு வர்றதுக்கு குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் வர குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டேன்னா ஒரு கப் கோதுமை வச்சு உடனே இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.